சரி, இலோன் மஸ்குக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் அப்படியே தீவிரமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த சமூக வலைத்தளங்களில் தங்களுக்குள் தங்களுக்குள் வாத பிரதிவாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறாங்க.
பொதுவா அந்த கணவனும் மனைவியும் சமூக வலைதளங்களை பயன்படுத்தும் போது சண்டை பிடிப்பாங்களே, பொதுவா தங்களோட வீட்டு பிரச்சனையை அந்த மாதிரி ஆயிட்டுது.
ஓ, எனவே அந்த மாதிரி கடுமையான விளைவுகளை சந்திப்பார் அப்படி என்றும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். பாப்போம், அதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுவோம்.
எப்படி அவரால் அப்படி எச்சரிக்க முடியுதுன்னு சொன்னால், பணம் கையில இலோன் மஸ்கிடம் இருந்தாலும் கூட அதிகாரம் என்ற ஒன்று ட்ரம்பிடம் இருக்கிறது.
தன் கையில் தான் இருக்கிறது.
ஆகவே அதை கொண்டு அவர் பயமுறுத்துகிறார். பணம் என்னட்டு இருக்கு, அதால நான் பயப்பட மாட்டேன் என்று இலோன் மஸ்க் சவால் விடுகிறார். இந்த மாதிரியாக அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு.
நாடெங்கிலும் இப்ப நடலாவிய ரீதியில டெங்கு நோயாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக பதிவாகி கொண்டிருக்கு. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அதிகமானோர் 5 முதல் 19 வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் என்று சொல்லப்படுகிறது. பாடசாலை சமூகம்.
ஆகவே இந்த பாடசாலை சார்ந்த அந்த நிர்வாக வட்டம் இருக்கிறது, அதிபர், ஆசிரியர்கள், நிர்வாகிகள், இவர்கள் இந்த விடயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுடைய பாடசாலையை அண்டி ஏதேனும் நுளம்புகள் பெருகக்கூடிய சூழ்நிலை காணப்படுகிறதா என்பதை இனங்கண்டு அவற்றை இல்லாமல் செய்ய வேண்டும்.
கண்டிப்பாக
பாடசாலைக்குள்ளேயும் சரியான சுகாதாரத்தை, அந்த சுற்றுச்சூழலை சரியாக நீங்கள் பேண வேண்டும். வீட்டில் இருந்து நம்பி தானே அனுப்புறாங்க ஸ்கூலுக்கு என்ன.
வைத்தியர்கள் கூட சொல்றாங்க, பாடசாலைகள்ல தான் இப்ப அதிகமாக டெங்கு நோய் பரவுது அப்படின்னு சொல்லி வைத்தியர்களே சொல்றாங்க.
இப்போ சில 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 பிள்ளைகளுக்கு டெங்குன்னு சொன்னது உங்களோட வீட்டு பக்கம் தான் நுழம்பே இல்லையேன்னு சொன்னா, அதான் வீட்டு பக்கமே இல்லை, ஆனா பாடசாலைக்கு போகும்போது அங்கதான் பிரச்சனை.
பாடசாலை அதைத்தான் சொல்றாங்க. எனவே பாடசாலை சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
மோடி இருக்கிறார் தானே, ஆமா மோடி இருக்கிறார்.
நரேந்திர மோடி.
அவர் நாங்கள் எப்பயும் செல்லமா அப்படி ரொம்ப நெருக்கமாக கதைக்கிற மாதிரி இந்த நரேந்திர மோடின்னு எல்லாம் சொல்ற அளவுக்கு இல்லை, மோடி என்று சொல்ற அளவுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறார்.
மோடி.
இப்ப என்னடா அவர் அந்த பாகிஸ்தானோடு இந்த அண்மைய காலத்துல ஏற்பட்டிருக்கிற பரபரப்பு இருக்கு தானே பிரச்சனை, அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு ஏற்பட்ட அதிக முரண்பாடு காரணமாக நிறைய திட்டங்களை வகுக்கிறார் என்ற கதைகள் இருக்கு தானே. இதுக்குள்ள இன்னொரு திட்டத்தை வகுத்திருக்கிறார் இப்ப. ஆனா இந்த திட்டத்துக்கு அவர் சொல்றார், இது எங்களுடைய மாகாணங்கள், எங்களுடைய இந்தியாவில் இருக்கிற மாகாணங்கள்ல நீர் குறைவாக, மழை குறைவாக இருக்கிற, விவசாயத்துக்கு சிரமங்களுக்கு உள்ளாகிற பிரதேசங்களுக்கு நீரை வழங்குற ஒரு திட்டமாகத்தான் இந்த திட்டத்தை வகுத்திருக்கிறேன் என்று சொல்றார். குறிப்பாக ஜம்மு காஷ்மீர், நாங்கள் அடிக்கடி இந்த திரைப்படங்கள்ல கேள்விப்படுற பேர்கள் என்ன, பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், இந்த மாதிரியான மாநிலங்களுக்கு மேம்படுத்தப்பட்ட நீர் விநியோகத்தை ஏற்படுத்துறது தான் இந்த திட்டத்தின் நோக்கம் என்று சொல்றார்.
ஆமா ஆமா.
அப்படி என்ன திட்டத்தை வகுக்கிறாருண்டா, மிகப்பெரிய அளவிலான, அதாவது 200 கிலோமீட்டர் நீளமான 12 பெரிய சுரங்க பாதைகள் கொண்ட கால்வாய்களை கட்டுறதுக்கு திட்டமிட்டிருக்கார். அப்ப இதனூடாக அவர் இப்படி நேரடியாக தங்கட இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள்ல நீர் குறைவா இருக்கிற மாநிலங்களுக்கு நீரை வழங்குற திட்டம் என்று சொன்னாலும் கூட மறைமுகமாக இது யாருக்கான அடி?
பாகிஸ்தானுக்கான அடியாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
காரணம் என்னன்னா, அந்த சிந்து நதியை தான் இப்படி திருப்பி விடுறார்.
ஆமா ஆமா ஆமா.
சரியா? அப்ப சிந்து நதியை
ஏற்கனவே அதை நிறுத்தி வச்சிருக்கப்படினால பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க.
இப்ப நிரந்தரமா திருப்பி விட்டு இந்த மாதிரி அங்கால போறதை இங்கால திருப்பி விட்டு இந்த பாகிஸ்தானுக்கு நீர் பிரச்சனை ஏற்படுத்துற மாதிரியான ஒரு திட்டத்தை தான் வகுத்திருக்கிறாராம் என்று சொல்லப்படுகிறது. மறைமுகமான ஒரு அடியாம் என்று சொல்லப்படுகிறது, ரகசிய அடியாம் என்று சொல்லப்படுகிறது.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி.
ம்.
இப்படி பாகிஸ்தான் என்று சொல்லுகின்ற பொழுது முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் இப்பொழுது சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார் தானே.
ம்.
72 வயது ஆகிறது அவருக்கு. அவரை வந்து பல ஆர்ப்பாட்டங்கள் அவருக்கு சார்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப அவரை விடுவிக்காட்டி நாங்க பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுக்க போறோம் எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க.
ம்.
அதையொட்டி அவருக்கு எதிர்வருகின்ற 11ஆம் தேதி பிணையில விடுதலை செய்யப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனா உத்தியோகபூர்வ தகவல் எதுவும் வரையில, இப்படி சொல்லி இருக்கிறாங்க.
வேற இல்லை. அதான் இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று உலக அளவில் பேசப்படுகிறது. ஆகவேதான் இப்படி ஒரு விட்டுக் கொடுப்புக்கு வர்றாங்க போல நான் நினைக்கிறேன்.
என்னமோ தெரியல, பாப்போம்.
சரி.
விடுதலை செய்யப்பட்டால் சந்தோஷம் எங்களுக்கும்.
இலங்கைக்கு நிறைய புது புது வாகனங்கள் வந்து இறங்கி இருக்கு. நீங்க போற வழியில பாத்தீங்கன்னா நிறைய வீதி வழியா வாகனங்களை பார்க்கக்கூடியதா இருக்கும்.
அதிகம் அதிகம். நேற்று ஒரு ஐயா ஒருத்தர் என்னோட பேசிட்டு இருந்தார்.
ம்.
எங்க தம்பி கையில காசு இல்ல சனங்கள்ட்ட. நான் சொன்ன, என்ன ஐயா சொல்றீங்க, இந்த ரோட்ல போற வாகனங்களை பாருங்க, அதிக சொகுசு வாகனங்கள் எவ்வளவு ஓடி திரியுது, நீங்க பார்க்கலையா?
அது ம்.
அதெல்லாம் இத்தனை கோடி வருமா, 6 கோடி 7 கோடி 10 கோடி என்று ஓடி திரியுது வாகனங்கள். அப்ப எங்க சனத்திட்ட காசு இல்லைன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
அதுதான் சொல்லுவீங்க. இப்போ வர்ற வாகனங்கள்ல சட்டத்துக்கு முரணாக, அதாவது சட்ட ரீதியாக இறக்குமதி செய்யப்படாமல் பிழையான வழியில இறக்குமதி செய்யப்படுற வாகனங்களும் நிறைய வருதாம்.
ம்
அதாவது முறைகேடாக இறக்குமதி செய்யப்படுற வாகனங்கள்.
ம்
அப்ப எப்படி நீங்க வாங்குற வாகனத்தை வந்து சரியானதா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது? ஏன்னா இப்ப வாங்குற வாகனம், ஒரு வாகனத்தை வாங்குறீங்களாண்டா அந்த வாகனம் இலங்கையில உண்மையிலேயே அங்கீகரிக்கப்பட்ட ரீதியில சரியான வழியில் நேர் வழியில் வந்த வாகனமா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு இணையதளமே இருக்கிறது.
ம்
அதை பயன்படுத்துமாறு சுங்க திணைக்களம் சொல்லியிருக்கிறது.
ம்
அதுல வந்து என்னன்னு சொன்னா, இந்த நீங்க வாங்கின வாகனத்தின் செசி நம்பரை வந்து டைப் செய்ய வேண்டும்.
ம்
அதுக்கப்புறம் அதை என்டர் பண்ண வேண்டும். அதுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தையும் அதில் என்டர் செய்ய வேண்டும். அப்படி செய்த அப்புறம் உங்களுக்கு ஒரு பின் நம்பர் வரும், கடவுச்சொல் ஒன்று வரும்.
ஒரு கடவுச்சொல் ஒன்று வரும்.
அதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அந்த வாகனம் சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதா இல்லையா அப்படின்றத கண்டறிய முடியும்.
எனவே வாகனம் வாங்கி கொண்டிருப்பவருக்கு இது நல்ல ஒரு செய்தி. உடனே போயிட்டு உள்நுழையுங்கள் அந்த இணையதளத்துக்குள்ள.
ஆமாம் ஆமாம். ஊழல் அப்படின்றது ஒரு நாட்டில் இருந்தால் அந்த நாடால வளரவே முடியாது.
வளரவே முடியாது.
வளர்ந்த நாட்டிலேயே ஊழல்ண்டா அந்த நாடால அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது.
எல்லாருமே எல்லா இடங்களையும் ஊழல் இருக்கதான் செய்யுதுன்னு.
ஸ்பெயின்லேயும் பெரிய அளவில் போராட்டம் ஆரம்பமாக இருக்கிறது. அந்த நாட்டினுடைய பிரதமருக்கு எதிராக பதவி விலகி புகச் சொல்லி வலியுறுத்துற போராட்டமாக வெடிக்க ஆரம்பித்திருக்கிறது.
எனவே இப்பொழுது அந்த அரசுக்கு எதிராக தீவிர போராட்டங்களில் குதித்திருக்கிறார்கள் மக்கள். 50,000க்கு மேற்பட்டவர்கள் பங்கெடுத்து பாரிய ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறாங்க. உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கிற பிரதமர் உட்பட ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே, அமைச்சரவையில் காணப்படுற எல்லாருமே இதற்குள்ள சம்பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறாங்களா?
ஆகவே ஒட்டுமொத்தமாக எல்லாரும் விலகி செல்லுங்கள், புதிய ஆட்சி வேண்டும் என்று அங்கே கோஷம் எழுப்பப்படுகிறது ஆர்ப்பாட்டக்காரர்களால். எப்படியாக நிலைமை மாறி இருக்கு. அந்த ஊழல் அப்படின்றது பெரிய அந்த புற்றுநோய் மாதிரி ஒன்று. என்ன சொல்றீங்க?
யாரையுமே விட்டு வைக்காதுன்னு.
விட்டு வைக்காது. அது வந்துட்டா எப்படி உடல் ரீதியாக ஒருவர் பாதிக்கப்படுவாரோ அதே மாதிரி தான் ஊழல் என்ற ஒன்றும் நாட்டின் புற்றுநோய் மாதிரி. ஒரு நாட்டில் ஊழல் இருந்தால் அந்த நாடால் வளர முடியாது, நாடு பின்னடைவை நோக்கி போயிட்டே இருக்கும்.
உதாரணத்துக்கு எங்க நாட்டை எடுத்து வச்சுக்கொள்ளுங்க.
எங்க நாட்டிலையும் ஊழலுக்கு குறைவில்லாத நிலைதானே காணப்படுகிறது, பட்டது. ஆகவே அதை தான் இப்ப பெரிய அளவில் பேசப்பட்டுட்டு இருக்குது எல்லா பக்கத்தாலையும்.